எது நாம் ஒரு நாகரிகமான சமுதாயத்தில் எது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ, கள்ளச்சாராய சாவுகள் அதெல்லாம் கடந்த காலம் என்று எண்ணியிருந்தோம். இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குன்னா எல்லா இல்லங்களையும் பார்த்துட்டு கடைசியாக நான் எல்லா நண்பர்கள்ட்ட நான் ப்ரெஸ்ஸில் பேசுகிறேங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக இறந்து போன ஒரு ஒரு குடும்பத்திற்கும் உடனடியாக நாளை மறுநாள் நம்முடைய தலைவர்கள் 1 லட்சம் ரூபாய் நிதியுதவி உடனடியாக கொடுக்குறோம். அவங்களுக்கு தேவையான எமர்ஜென்சி செலவு எல்லாமே இருக்கும். நம்முடைய மாநில துணைத் தலைவர் அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் தலைமையில் ஒரு குழு ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் அந்த குழுவுக்கு ஒரு குடும்பத்திற்கு ஒரு மத்திய அரசுடைய திட்டத்தை நாங்கள் கொண்டு வரப்போறோம். இப்போவே பார்த்தீங்கன்னா வீடு இல்லாதவங்க இருக்கிறாங்க, சில பேர் முத்ரா திட்டம் வேணும்னு கேட்குறாங்க. நிரந்தரமாக அவங்க எல்லோருமே இந்த குடும்பத்தினுடைய இழப்பை எல்லாம் தாண்டி வருமானத்தில் மேலே வருவதற்கு ஒரு மத்திய அரசுடைய திட்டம் ஒரு ஒரு குடும்பத்திற்கு கொண்டு வந்துடுறோம். முதல் கட்டமாக 1 லட்சம் ரூபாய் நிதியுதவி ஒரு ஒரு குடும்பத்துக்கும் கொடுக்குறோம். இதை தாண்டிங்கன்னா நிறையா பேசுறதுக்கு இருக்குது. நான் எல்லா குடும்பத்தையும் பார்த்துட்டு கடைசியாக நான் ஜிஹெச்சுக்கு வரும்போது பத்திரிகை நண்பர்கள்ட்ட இதை பற்றி நிறைய கடுமையாக பேசணுங்கண்ணா. ஏன்னா நடந்து போய் ஒரு ஒரு குடும்பமாக பார்க்குறோம். இது வரைக்கும் 14 குடும்பங்களை பார்த்துருக்கோம். மிச்ச குடும்பங்களையும் சந்தித்து விட்டு கடைசியாக பத்திரிகை நண்பர்கள்ட்ட நான் பேசுகிறேங்கண்ணா.
இத்தனை வீடுகளை பார்த்திருக்கீங்க, அந்த சாராய வியாபாரமும் இதுக்கு நடுவுலயே தான் நடந்திருக்குது.
ஆனால் இது எவ்வளவு கோரம்னாங்கன்னா, தமிழகத்தில் வேறு பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்கள் யாராச்சும் டிவியை பார்க்குறாங்க அப்படின்னா, ஓ கள்ளச்சாராயமாக கிராமத்தில் எங்கேயாச்சும் நடந்திருக்கும், மலைப்பகுதியில் நடந்திருக்கும்.
அந்த பகுதியை நீங்க பார்த்திருக்கீங்க.
இது வந்து சென்டர் டவுன், ஒரு மாவட்டத்தினுடைய தலைநகரத்தினுடைய மையப்பள்ளியில் இந்த சாவுகள், மையப்பள்ளியில் இந்த வீடுகள் இருக்குது. பக்கத்தில் கோர்ட்டு, பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் பக்கத்தில். இங்கிறது கல்லெடுத்து தெரிஞ்சிங்கன்னா எல்லாம் வந்துடும். 100 மீட்டர் 200 மீட்டருக்குள்ளே இருக்குது. இந்த மாதிரி இடத்துல அமோகமாக பாக்கெட் பாக்கெட்டாக எல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கெட் பாக்கெட்டாக சிட்டிக்குள்ளே வந்து பாக்கெட் பாக்கெட்டாக விற்றுருக்குறாங்க. அப்போ அரசாங்கம் தூங்கி கொண்டு இருக்கிறது, அதை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாங்கன்னா நானும் கடுமையாக இன்னைக்கு காலைல பதிவு செஞ்சுருக்கேன். எல்லாரையும் பார்த்துட்டு கடைசியாக நான் பேசுகிறேங்கண்ணா அதை பற்றி.
ஒரே ஒரு கேள்வி தான், முதல் உயிரிழப்பிலேயே போதிய நடவடிக்கை எடுக்கல மாவட்ட நிர்வாகம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இவங்க வைக்கிறாங்க.
மாவட்ட நிர்வாகம் வந்து மூடி மறைப்பதற்கான வேலையில் மட்டும்தான் இருந்தாங்கண்ணா. சில குடும்பத்தில் சொன்னாங்க, அண்ணா கள்ளச்சாராயம் மருந்தி ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் அதே பாக்கெட் இன்னொருத்தர் குடிக்கிறார். ஏன்னா மாவட்டத்தினுடைய ஆட்சியரே சொல்கிறாங்க இதில் பாதிப்பு இல்லை, அது கள்ளச்சாராயம் இல்லை, வேற ஏதோ அப்படின்னு. அதனால் அரசு அதிகாரிகள் இதை மூடி மறைப்பதற்கு காட்டிய அக்கறையை உடனடியாக அவேர்னஸை கிரியேட் பண்ணி எந்த ஏரியா அப்படின்னு லாக்டவுன் மோடுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களை ஒலிபெருக்கி மூலமாக சொல்லியிருந்தா கூட அதன் பிறகு யாரும் குடித்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஆட்சியர் உண்மை பேசினா எந்த அரசு விடுறாங்கண்ணா. இன்னைக்கு அரசை பாதுகாப்பதே ஆட்சியினுடைய வேலையாக இருக்குது. உண்மையை பேசவே மறுக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் கள்ளக்குறிச்சியினுடைய உயிரிழப்பினுடைய எண்ணிக்கை 7, 10, 13 நீங்கள் பார்க்குறீங்க. ஒரே இரவில் கிடுகிடுவென்று 35 தாண்டி. அதனால் அரசனுடைய மெத்தனத்தை வெட்டம் வெளிச்சமாக இது காட்டுது. நாளை மறுநாள் தமிழகம் முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கிறோம். தமிழகம் முழுவதுமே. நான் கடந்த முறை இதே ஆச்சு, மறுபடியும் இந்த வருஷம் நடக்குது. அதனால் ஒப்புக்கு சப்பானியாகத்தான் அந்த அரசை பொறுத்தவரை இந்த சாராய வியாபாரத்தை ஒழிப்பது, புரோஹிபிஷன் மினிஸ்டர்னு பேர் வச்சுக்கிட்டு டாஸ்மார்க் வருமானத்தை கூட்டுகின்ற அமைச்சராக இருக்கிறாங்க. எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க.